அபுதாபியில் மரணித்த தமிழகத்தை சேர்ந்த சகோதரர் சங்கர் கருணாநிதி அவர்களின் உடல் தாயகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த 13/12/2025 அன்று அபுதாபி அல் தஃப்ரா பகுதியில் மதுரை மேலூர் உறங்கான்பட்டி ஊரை சேர்ந்த சகோதரர் சங்கர் கருணாநிதி அவர்கள் அபுதாபியில் மரணித்து விட்டார். அவர் உடலை தாயகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அவர் பணிபுரிந்த நிறுவனத்தின் சார்பாக ஐமான் சங்கத்திடம் கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் ஐமான் சங்கத்தின் தலைவர் கீழக்கரை HM Mohammed Jamaluddin அவர்களின் ஆலோசனையின் பேரில் நிர்வாக செயலாளர் ஆடுதுறை முகமது அப்துல் காதர் அவர்களின் தலைமையில் தேவையான இந்திய தூதரகத்தின் பணிகள் மற்றும் கார்கோ ஆவணங்களை தயார் செய்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்து முடிக்கப்பட்ட நாள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை இரவு மறைந்த சகோதரர் சங்கர் கருணாநிதி அவர்களின் உடல் அபுதாபி விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் திருச்சி விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் 17/12/2025 காலை மறைந்த சகோதரர்களின் உடல் திருச்சியில் ஐமானின் சமூக ஆர்வலர் காதர் ஜாகிர் மற்றும் அலியார் அவர்களின் மூலம் அவர்களின் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வெளிநாடுகளில் வேலை பணிகள் இருந்தாலும் மரணித்த உடலை தாயத்துக்கு அனுப்புவதற்காக துரிதமாக உழைத்த ஐமான் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு மறைந்த சகோதரர் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாகவும் மற்றும் அவர் பணிபுரிந்த நிறுவனத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். ஐமான் சங்கம் அபுதாபி அபிராமி Thavasi news செய்தியாளர் AM Kamal.